வருடங்களாக நடைபெற கர்த்தர் கிருபை செய்தார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். அந்த பாடங்களை படிக்கவும் அதன் கர்த்தர் நம்மோடு என்ன பேசுகிறார் என்பதை தெரிந்து கொள்ளவும் அநேக சந்தர்ப்பங்களை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். குழுமி இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இன்றைக்கு அநேக ஜூம் மீட்டிங் நடந்துகிட்டு இருக்குது. நம்ம கூட்டத்துக்கு வருகிற நிறைய பேர் சிதறி போயிட்டு இருக்கிறாங்க. வருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. கர்த்தர் யார் யார் இந்த கூட்டத்துல வந்து சேர்ந்து கடவுளுடைய வசனத்தை படிக்க வேண்டும் என்று அவர் விருப்பப்படுகிறாரோ அவர்கள் எல்லாரும் வந்து சேருவார்கள். அதற்காக ஜெபித்து கொண்டிருப்போம். இந்த காலாண்டுல நாம வந்து யாத்திரையாகம புத்தகத்தை படித்து கொண்டு இருக்கிறோம். அந்த வரிசையில நாம இன்றைக்கு படித்த பாடம் வந்து இந்த வாரம் ஜீவ அப்பமும் ஜீவ தண்ணீரும் என்ற பாடத்தை படித்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்றைக்கு நாம படிக்கக்கூடிய பாடம் ஜீவ அப்பமும் ஜீவ தண்ணீரும், ஜீவ அப்பமும் ஜீவ தண்ணீரும் என்ற பாடத்தை படிக்க போகிறோம். அந்த பாடத்தை நமக்கு எடுத்து தரும்படியாக பிரான்ஸ்ல இருந்து இம்மானுவேல் அண்ணா வந்திருக்கிறாங்க. அவங்களை வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். அவங்க கையில் இந்த நேரத்தை நான் ஒப்பு கொடுக்கிறேன். அண்ணா, இது உங்களுடைய நேரம்.
வந்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் பாஸ்டர் மார்களுக்கும் மற்றும் ஒரு சிலராக இருந்தாலும் தேவ வசனத்தை கேட்பதற்கு தாகமுள்ள ஆத்துமாக்கள் வந்ததற்காக தேவனை ஸ்தோத்தரிப்போம். இத பாடம் வந்து ஏழாவது பாடம் வந்துட்டோம். நம்ம மூணாவது காலங்களில் இவ்வளோ சீக்கிரம் வருவோம்னு காலங்கள் சக்கரமாக எக்ஸ்பிரஸ் வேகத்தில் ஓடினுக்குது. நாமும் எக்ஸ்பிரஸ் வேகத்தான் ஓட வேண்டியதாக இருக்குது. அதனால் சீக்கிரத்தில் முடித்து விடுவது நன்று. 41வது நான் 5 மணிக்கெல்லாம் முடிக்க பார்க்கிறேன். அதாவது எனக்கு 4:41, 5 மணிக்குள் படித்து முடித்து விடலாம். ஓகே. இந்த வாரத்தின் பாடத்தின் தலைப்பு எதுவோ அதுதான் இந்த நாளுக்குரிய தலைப்பும், ஜீவ அப்பமும் ஜீவ தண்ணீரும். இதை சுருக்கமாக படிக்க போகிறோம். ஏற்கனவே நாட்களே நாம் இதை குறித்து பார்த்தோம். இன்று இந்த பாடத்தை படிப்பதற்கு முன் நாம் தேவனுடைய பரிசுத்த ஆவியை வேண்டுவோம். அவருடைய பரிசுத்த ஆவி இல்லாமல், அந்த ஜீவ தண்ணீர் இல்லாமல் நம்மால் ஜீவிக்க முடியாது. ஆகவே அவருடைய பரிசுத்த ஆவிக்காக நாம் ஜீவிக்கும்படி தலைவணங்கி இருக்கும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
சகல வல்லமையும் மகிமையும் கிருபையும் நிறைந்த எங்கள் பரிசுத்தமுள்ள பரம தகப்பனே, இதோ இந்த காலை வேளையிலே, சில இடங்களிலே மாலை வேளை எங்களிடத்திலே, இன்னும் இரவு நேரத்திலே கீழே நாடுகளில் தெய்வமே எங்களுக்கு நீர் கிருபை செய்த பாக்கியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலும் எங்களுடன் இருந்திருக்கிறீர். எங்களுடன் கடந்த காலங்களில் வழிநடத்துவது போல இன்றும் உம்முடைய இஸ்ரவேல் ஜனங்களாகிய உம்முடைய பிள்ளைகளை எப்படி நீங்கள் வழிநடத்தினீரோ, ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய எங்களை இந்த உலகத்தின் சோதனைகள் மத்தியிலும் எல்லா கஷ்டங்களின் மத்தியிலும் எல்லா விதமான இடுக்கங்கள் மத்தியிலும் வழிநடத்த வல்லவராக இருக்கிறபடியால் உம்முடைய ஜீவ அப்பத்தை பருந்த போகிற நாங்கள் இதை உம்முடைய தேவ ஆவியினாலே எங்களுக்கு நிரப்ப வேண்டும் என்று எங்கள் கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே தாழ்மையாக கெஞ்சி கேட்கிறோம் பரம தகப்பனே, ஆமென். நாம் சொன்ன மாதிரி சகோதரி சந்திரா அவர்கள் அருமையாக சொல்லிவிட்டார்கள் ஆரம்பத்திலே. அதனால் நான் அந்த இடத்திற்கு பாடத்திற்கு வரவில்லை. ஜீவ அப்பம் ஜீவ தண்ணீர். சரி, கடந்த இந்த வாரத்திலே திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை என்று நினைக்கிறேன், 2 நாளிலும் நாம் இந்த தண்ணீரை பற்றியும் அப்பத்தை பற்றியும் பார்த்தோம். தண்ணீர் இல்லை என்றால் மனுஷனுக்கு ஜீவிக்க முடியாது. அதாவது ஆகாரம் இல்லை என்றாலும் 3 நாள் கூட ஆகாரம் இல்லாமல் இருந்தால், ஒரு வாரம் கூட வந்துடுறாங்க ஆகாரம் இல்லாமல். தண்ணீர் மட்டும் கண்டிப்பாக தேவை. காரணம், மனிதனின் உடலிலே 60% தண்ணி இருக்குது. நம்ம உடலிலே 60% தண்ணி. ஒரு முதிர் வயதான ஒரு 30 வயதான ஒரு வாலிபனுக்கு 60% தண்ணி இருக்கு. அடுத்தது அந்த தண்ணியின் அளவு லிட்டர்னு பார்க்க போனால் 42 லிட்டர், சாரி 42 லிட்டர் தண்ணி நம்மளுடைய உடம்புல இருக்குது. அப்படி இதை பாருங்க, எல்லாம் தண்ணி குடிச்சுங்கிறாங்க. அந்த மாதிரி உஷ்ணத்தினால நம்மளால் தண்ணீர் இல்லாத இருக்க முடியவே முடியாது. அப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்க தண்ணீருக்காக மோசேயை முறுமுறுத்து தொந்தரவு கொடுத்தார்கள், அவருக்கு கஷ்டத்தை கொடுத்தார்கள், தேவனையும் சோதித்தார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது இயற்கை மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அந்த பலவீனத்தில் அவன் செய்வது இயற்கை. காரணம், தண்ணீர் இல்லாமல் 2 மணி நேரம் கூட இருக்க முடியாது இந்த உஷ்ண காலத்தில். நான் சொல்கிறேன், உஷ்ண காலத்தில் எங்களுக்கு 40 டிகிரி 42 செல்சியஸ் செய்து இப்படி இருக்கும்போது ஒரு மணி நேரத்துக்கு அல்லது 2 மணி நேரம் தண்ணி குடிச்சுன்னு தான் இருக்கணும். அப்போது இந்த ஜனங்கள் வந்து வனாந்திரம், பயங்கர வெயில் இருக்காங்க. அந்த நிலையில வந்து அவர்கள் முறுமுறுத்தார்கள் என்று அவர்களை போய் குறை கூறுவது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. காரணம், அவர்களுடைய மனித சரீர பலவீனம். ஆனால் அதே நேரத்தில் அந்த ஜனங்க நேரடியாக கடவுளுடைய மகிமை கண்டார். தேவனுடைய மகிமை கண்டும் அவரை குறித்து சந்தேகப்பட்டு முறுமுறுத்து அவருடைய வல்லமை அவர்கள் உணராமல் மோசேயோடு அவர்கள் வாதம் செய்தார்கள். ஆனால் நாம் எங்க இந்த பாடத்திலே நாம் படிக்க வேண்டியது நம்முடைய நிலை என்ன, இதுதான் நாம் வந்து படிக்க தெரிந்து கொள்ள வேண்டியது. தேவன் நமக்கு கடந்த நாட்களிலே ஏன் இந்த இரவும் நம்மோடு இருந்து சுகபத்திரமாய் நித்திரை அடைந்து காலை காணும்படி கிருபை செய்திருக்கிறார். அதை நாம் நினைத்திருப்போமானால் வரும் துன்பங்கள், மணி நேரங்களில் வரும் எந்த காரியமானாலும், எந்த வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அவைகளை நாம் மேற்கொள்வோம் என்ற விசுவாசத்தோடும் நல்ல நம்பிக்கையோடும் நாம் தேவனோடு இணைந்திருப்போமானால் எது நேரிட்டாலும் தேவன் என் தேவன் பார்த்து கொள்வார். அவரை நம்பியிருக்கிறபடியால் நான் தாட்சி அறியேன், நான் தாட்சி அறியேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். இப்பொழுது சங்கீதத்திலே ஒரு வசனம் உண்டு. அந்த வசனத்தின்படி நாம் சங்கீதத்திலே ஒரு வசனம் இருங்க, நான் வந்து எடுத்து வைத்தேன். சங்கீதம் 42:1, தான் வேறு எங்கும் பெற்றுக்கொள்ள முடியாத ஒன்றை கிறிஸ்து கொடுப்பதை அந்த சமாரி பெண் கண்டு கொண்டார். சமாரிய பெண்ணிடத்திலே இயேசு கிறிஸ்து சொல்றார், நீ இங்கே வந்து கொண்டு போ தேவையில்லை, நான் உனக்கு என்றென்றும் நித்திய நித்தியமாக இருக்கிற ஜீவ தண்ணீரை கொடுப்பேன் என்றார். அந்த தண்ணீரை கொடுக்கும்படி அவர் கேட்கிறார். யார்? சமாரிய பெண். சங்கீதம் 42:12 வசனத்திலே 42:1-2 பார்ப்போமானால், சங்கீதம் 42:1-2, மானானது நீரோடையிலே வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்மா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. என் ஆத்மா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாய் இருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? இந்த ஒரு வாஞ்சை இருக்குமானால் நாம் என்ன செய்வோம்? எதை குறித்தும் சந்தேகப்படாமல் கவலைப்படாமல் விசுவாசத்துடைய தேவனுடைய கிருபாசனத்தில் சேரும்போது அவர் நமக்கு அவருடைய காலத்திற்கு ஏற்றார் போல் அவருடைய நேரத்திலே நமக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த விதமான ஐயம் இல்லை. ஜீவ தண்ணீரை குறித்து பார்க்கும்போது முதலாவது ஜீவ அப்பத்தை நாம் பார்ப்பது நல்லது. ஏன்னா அப்பத்தை வந்து எதற்கு ஒப்பிடுறாரு சொல்ல முடியுமா? இங்க இருக்கிறவங்க அப்பத்தை எதற்கு ஒப்பிடுறாரு? கிறிஸ்துவின் சரீரம், அடுத்தது அவருடைய வசனமும். அது நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம்ன்றார் யோவான் 6:51. நானே வானத்தில் இறங்கின ஜீவ அப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாமிசமே என்றார். அவர் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக அவர் கொடுக்கும் அவர் மாமிசமே என்றார். யோவான் 6:51 அதை குறித்து நாம் பார்க்கிறோம். பிறகு இந்த ஜனங்களுக்கு மன்னாவை வந்து 5 நாள் அல்ல 6 நாள் ஒழுங்காக கொடுத்தார். ஆனால் 5 நாள் வந்து ஒரு ஒரு நாளைக்குரியதை கொடுத்தார். 6வது நாளிலே இரத்தத்தினையாக கொடுத்தார். அது எல்லாருக்கும் தெரியும். அந்த இரத்தத்தினையாக கொடுத்ததுனால ஓய்வு நாளுக்கு என்று அவர் வெளியே வர வேண்டியில்லை. விசுவாசித்தவர்கள் வெளியே வரவில்லை. அந்த மன்னா கெட்டு போகவும் இல்லை. சனிக்கிழமை 7ஆம் நாளிலே அது அவர்களுக்கு ஆகாரமாக இருந்தது என்று பார்க்கிறோம். இத்தனை அற்புதங்களை கண்டவர்கள் ஒரு ஒரு பிரச்சனை வரும்போது என்ன செய்றாங்க? தேவனை மறுதளிக்கிறாங்க. அவங்கள நாம் குறை சொல்ல முடியாது. நாமும் அப்படித்தான் நமது வாழ்க்கையிலே தேவன் செய்யும் அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிற அநேகமான நன்மைகளை மறந்து நாம் என்ன செய்கிறோம்? தேவனை சந்தேகப்படுகிறோம், தேவனை மறுதளிக்கிறோம், தேவனோடு முறுமுறுக்கிறோம். இப்பேற்பட்ட எண்ணங்கள் இயற்கை தான். ஆனாலும் நாம் அப்படி செயலாகாது என்று தேவன் சித்தம் கொண்டிருக்கிறார். இந்த பாடத்திலே தேவன் தன்னுடைய தன்மையை குறித்து சொல்கிறார். நானே ஜீவ அப்பம் என்று. அந்த ஜீவ அப்பம் எத்தனை முறை சொல்லப்படுகிறது? இங்க புத்தகத்திலே 2 முறை என்று சொல்கிறார்கள். அது சரியானபடி எனக்கு தெரியவில்லை. காரணம், புத்தகத்தில் 2 முறை சொன்னாலும் பிரெஞ்சில் 3 முறைன்னு போட்டிருந்தது. பிரெஞ்சில் 3 முறை போட்டிருந்தது. ஆனால் ஆங்கிலத்தில் எதுன்னு எனக்கு தெரியாது. இது போல் நீங்கள் ஆங்கிலத்தில் பார்த்துக்கலாம். அது வந்து எங்கன்னா யோவான் 6:35 வசனம், 6:35, அப்புறம் 6:48, அதுல ரெண்டாவது. மூன்றாவது இயேசு கிறிஸ்துவே நானே ஜீவ அப்பம் என்று என்ன சொல்றாரு? 51ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம், 6ஆம் அதிகாரத்தில் யோவான் 6:35, 48, 51, இந்த மூன்று வசனங்கள் அவர் ஒரே அதிகாரத்தில் மூன்று முறை சொல்கிறார். ஆனால் இங்கே ரெண்டு முறைன்னு போட்டுக்குது, அதை நீங்கள் திருத்திக் கொள்ளலாம். பிறகு இது இல்லாமல் யூதர்கள் அவரை சோதிக்க விரும்புகிறவர்கள், அவரை குறித்து குற்றம் கண்டுபிடிக்கிற யூதர்கள் என்ன சொல்றாங்க? இவர் இந்த மாதிரி சொன்னார், அவரே ஜீவ அப்போன்னு, அது அவர் சொன்னதாக இவர் சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போது நான்காவது முறையாக இந்த நானே ஜீவ அப்போன்ற வார்த்தை இயேசு கிறிஸ்து குறித்து நான்காவது முறையாக வருகிறது. அதனால நாம் அவருடைய அந்த ஒரு முறை சொன்னாலும் ஒன்று தான், ரெண்டு முறை சொன்னாலும் ஒன்று தான், மூன்று முறை சொல்லும் போது இயேசு கிறிஸ்து அது அதிக உறுதியாகி வருகிறது. அவருடைய வார்த்தைகள், அவரே அந்த ஜீவ அப்பமா இருக்கிறார். வார்த்தைகளும் ஜீவ அப்பமா இருக்கிறது. வனாந்திரத்திலே பொழிந்த மன்னா வானத்திலிருந்து அருளிய அப்பமாக இருந்தபோது கண்மலையிலிருந்து புறப்பட்ட தண்ணீர் என்ன இருந்தது? அவருடைய சரீரத்திலிருந்து வந்த தண்ணீர் தான் கிறிஸ்து ஈவாக இருந்தது. தண்ணீருக்கும் அப்பத்திற்கும் இருந்த இந்த வெளிப்புற அர்த்தங்கள் தவிர அவற்றுக்கு ஆவிக்குரிய அர்த்தமும் அதிலே இருந்தது. இயேசுவே ஜீவ அப்பம். யோவான் 6:30 நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். 6:35, 6:48, 6:51. 6:41 யூதர்கள் அந்த அவரை குறித்து குற்றம் கண்டுபிடிக்கும் யூதர்கள் அதே வார்த்தையை சொல்லி அவர் மேல் ஒரு பழியை சுமத்தினார்கள். எப்படி இவர் சொல்லலாம்? இவர் மரியாளோட நமக்கு தெரிந்த மரியாள் தச்சனாகிய யோசேப்புடைய குமாரன் அல்லவா, இவர் தேவதூஷணம் சொல்கிறார் என்று இதன் மூலம் அவரோடு வம்புக்கு இழுத்து அவர் என்ன செய்தார்? குற்றம் சாட்டி அவர் மேல் வீண் பழியை போட்டு அவருக்கு தேவதூஷணம் என்று அவர் பேரிலே குற்றம் சாட்டினார்கள். இந்த வழியாக அவரை சிலுவையில் அறைவதற்கும் எல்லா விதமான காரணங்களை தேடி அலைந்தார்கள். இது போன்று நாமும் அவர் மேல் என்ன குற்றம் சுமத்த இன்றைக்கு நாம் எப்படி நேரடியாக குற்றம் சுமத்தவில்லை என்றாலும் நம்முடைய சாட்சிகள் நமக்கு நம்முடைய மத்தியில் இருக்கும் நம்முடைய உறவினர்கள், அட்வென்டிஸ்ட் இல்லாதவர்கள் மற்றும் நமது அயலகத்தார், இவர்களோடு நாம் எப்படி நாம் நடந்து கொள்கிறோம்? தேவன் நமக்கு செய்த நன்மைகளை, நமக்கு செய்த அற்புதமான காரியங்களை குறித்து சாட்சி பகிர்றோமா? அல்லது நான் கஷ்டப்படுறேன், நான் நோவாக்குறேன், என்னால் முடியல, எப்போது பார்த்தா சிலர் போய் நீங்கள் கேட்டீங்கன்னா, ஐயோ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னால் முடியல. கஷ்டங்கள் இந்த உலகத்தில் உள்ளவரை எல்லாருக்கும் உண்டு. அதில் எந்த விதமான இதுவும் வித்தியாசமும் இல்லை. ஆனால் அந்த கஷ்டங்களை தாங்கக்கூடிய வல்லமை, அந்த கஷ்டங்களுக்கு நாம் பலியாகாதபடிக்கு கடவுளோடு விசுவாசத்தோடு நாம் அவர்களுடைய சொல்லு கீழ்ப்படிவோமானால் அந்த கஷ்டங்களிலிருந்து நாம் என்ன செய்யப்படுவோம்? விடுபடுவோம். அந்த கஷ்டங்களை தாங்கக்கூடிய சக்தி தேவன் தருகிறார். எப்படி தேவன் அந்த ஜனங்களுக்கு கூட இருந்து எல்லா விதமான நேரங்களிலும் அவர்களுக்கு சகாயம் செய்தாரோ, அந்த சகாயர் நமக்கும் சகாயம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆகவே நாம் இந்த நேரத்திலே அது அவருடைய அப்பத்தை 6:51, யோவான் 6:51, அது அவருடைய சரீரம், அது சிலுவையில் உடைக்கப்பட்டு அதை உட்கொள்ளும் அனைவருக்கும் இரட்சிப்பை கொண்டு வருகிறது. அதாவது அவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடன் தினமும் உறவு கொண்டிருங்கள். நமது ஆன்மீக தாகத்தையும் பசியையும் கிறிஸ்துவால் மட்டுமே பூர்த்தி செய்ய முடியும். வேற யாராலும் இந்த தாகத்தையும் சரி இந்த பசியும் சரி பூர்த்தி செய்ய முடியாது. அநேகர் சொல்வார்கள், பசி வந்தால் பத்தம் பறந்து போய்விடும். அது ஒரு பழமொழி உண்டு நம்ம ஊர்ல. பசி வந்தால் என்ன செய்வாங்க? பத்தம் பறந்து போய்விடும். அது என்ன அர்த்தம்னா, பசித்தவன் தான் புசிப்பான். அது போல பசி உள்ளவன் என்ன செய்வான்? எது கொடுத்தாலும் சாப்பிடுவான். நமக்கு பிடிக்காத கூட சில பேர் சொல்லுவாங்க. இன்று கூட ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. உப்புமாவு சிலருக்கு பிடிக்காது. உப்புமா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செய்தால் உப்புமாவு பிடிக்காதவங்க இங்கே நிறைய பேர் இருப்பாங்க நினைக்கிறேன். ஆனால் இது பசி எடுக்கும்போது, அகோர பசி எடுக்கும்போது அந்த உப்புமாவை கண்டால் அவருக்கு பிரியாணி பார்க்குறது போல இருக்கும். அதனால நாம் வந்து கடவுள் வந்து இதுதான் கொடுக்கணும். ஆனால் கடவுள் வந்து அவங்களுக்கு என்ன செய்யல, தேவ தூதருடைய மன்னாவை கொடுத்தார். அதோட அவங்களுக்கு அற்புதங்கள், அவருடைய வழிநடத்துதலை குறித்து சந்தேகப்படுவது. அப்பேற்பட்ட கடவுளை என்ன செஞ்சாங்க? ஒவ்வொரு நேரத்திலும் 3 முறை கடவுளை மறந்து தண்ணீருக்காக மட்டும் 3 முறை. கடைசியிலே வந்து அந்த கண்மலையில வந்து ரிஃபிதீம் என்ற இந்த இடத்துல, ரிஃபிதீம் என்ற இடத்துல அந்த கண்மலை மோசே பேச சொன்னாரு. ஆனால் இந்த ஜனங்களுடைய துன்புறுத்தல், அவர்களுடைய கூக்குரல், அவர்களுடைய வேதனைகளை கேட்டு கோபப்பட்டு இயேசு ஒரு தரம் அடிக்க வேண்டியவர் ரெண்டு தரமாக அந்த கன்மலையை அடித்தார் அவர். அதனால மோசேக்கு வந்த ஒரு தண்டனை என்ன சொல்ல முடியுமா? கானான் தேசத்தை காணாமல் அவர் உள்ளே பிரவேசிக்க முடியாது. கண்டார் தூரத்திலிருந்து, உள்ளே பிரவேசிக்க முடியாமல் போயிட்டு இந்த ஜனங்களுடைய சிலருடைய சிலருடைய பாவத்தினாலே நாம் பாதிக்கப்படுகிறோம். நம்மை சுற்றி உள்ளவர்கள் செய்யும் குற்றங்கள் அது என்ன செய்யுது, நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸின் மூலம், டிப்ரெஷன் மூலம் ஆகி நம்ம கோபத்தில் என்ன செய்யணும், நாம் பாவம் செய்ய வேண்டியதாக ஆயிடுது. அதே தான் இங்கே மோசேக்கு ஏற்பட்டது. அதனால் நாம் அதிக ஜாக்கிரதையாக, ஞானமாய், பொறுமையோடு நாம் கோபப்படாமல் எல்லாவற்றிலும் நீடிய சாந்தமாக, நமக்கு உதாரணமாக யாரையும் எடுத்துக்கொள்ள முடியாது. இயேசு கிறிஸ்து அவரே நமக்கு மாடலாக, நமக்கு மாதிரியாக இருக்கிறார். ஆகவே அவரை ஏற்றுக்கொண்டவர்களாக நாம் எல்லா நேரத்திலும் அதிக ஜாக்கிரதையாக நம்மை சுற்றிலும் இருக்கிறவர்களுக்கு நல்ல சாட்சிகளாகவும் இருக்கும்படி தேவன் கிருபை செய்வாராக. கடைசியாக நாம் வேதத்திலே இந்த வெளிப்படுத்தல் 21:6 வசனத்தை படிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தல் 21:6. 21:6. தாகமா இருக்கிறவனுக்கு, அதாவது ரெண்டாவது பகுதி பி, தாகமா இருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீர் ஊற்றில் இலவசமாய் கொடுப்பேன், பணமுமின்றி எந்த விதமான இதுவும். இன்னொரு வசனம் இருக்கும், விலையுமின்றி பணமுமின்றி நான் என்ன செய்வேன், இலவசமாக கொடுப்பேன் என்று இருக்கும். அப்புறம் வெளிப்படுத்தல் 22:17 அன்றியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள், கேட்கிறவனும் வா என்பனாக. தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன், தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன், விருப்பம் உள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கி கொள்ள கடவன். விருப்பத்தோடு அவருடன் நாம் சேரும்போது அவர் எப்போதும் நமக்காக ஜீவ தண்ணீரை கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். அந்த ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஒவ்வொருவருக்கும் வந்து உள்ளவருக்கும் வர தடைப்பட்டவருக்கும் நாம் தேவன் தாமே கிருபை செய்வாராக.